ராட்சதன் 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 நான் இலங்கையாலும் ராவணாசுரன் வந்தே. தீக்கன்யம் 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 தேவர் சத்தும்
ஒரு அடி வாங்கிட்டு அப்புறம் போ.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அடி அப்பா அடா இத துர்ரடா. அடி அப்பா அடா இவ துர்ரடா. அப்பா இவ துர்ரடா. ஐயா பேத்த வெட்டு வந்தா. ஐயா பேத்த வெட்டு வந்தா. ஐயா பேத்த வெட்டு வந்தா. அடி வெட்டனாலும் அட வெட்டனாலும் வெட்டு வந்தா தக்கால போட்டு
நான் யாரு?
யார்
எப்படிப்பட்டவன்? என் வரம் என்ன?
என்ன
இனிமே நல்லா பிரிச்சு கொடுங்கடா.
ஆஹா, பரம் என்ன, திறம் என்ன?
என் திறம் என்ன? எப்படிப்பட்டால் ஏதாவது சும்மா
பட்டால்
தெரியாமல் படிக்கு
ஏன்டா சிரிக்கிற கம்யூனிட்டி குண்ட கம்யூனிட்டி?
நான் அம்மாவுக்கு பிறந்தவன், அடிக்காதீங்க. நான் அம்மாவுக்கு பிறந்தவங்க.
எல்லாருமே அம்மாவுக்கு தான் பிறந்தாகணும்.
ஆமாங்க. ஆமா, இவன் அவங்க அப்புறம் பிறந்தவங்க.
டேய், அப்பனுக்கே பிறந்தவனு இருக்கான் தெரியுமா?
அது யாருங்க?
அம்மாவே இல்லாத அப்பனுக்கே பிறந்தவனு ஒருத்தன் இருக்கான்.
இல்லாத ஆஹா, யார் தெரியலங்க, தெரியலங்க.
அவன் யாருன்னு சொல்லு. தெரியலையா?
ஆஹா ஆஹா,
அவன் தான் அரிக்கும் அரணுக்கும் பிறந்தவன், ஆம்பளைக்கே பிறந்தவன் அவன் மட்டும்தான்.
பிறந்தவன். ஆஹா, சரி சரிங்க.
தெரியல நான் யாருன்னு சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
அரக்கர்கள் அனைவருக்கும் அரக்கன் கொள்ளுப்பாங்க, ராவணாசுரன் கொள்ளுப்பாங்க, அரக்கன் கொள்ளுப்பாங்க, ராவணாசுரன் கொள்ளுப்பாங்க. சிறைக்கு வந்த பையன் வந்த சராசரம், சிறைக்கு வந்த பையன் வந்த சராசரம். வீரன் பேர் சொன்னால் யாரு பேர் வைப்பாது, திருநீர் பேர் சொன்னால் யாரு பேர் வெஞ்சுவாது. வீரன் கொள்ளுப்பாங்க, ராவணாசுரன் கொள்ளுவாங்க.
ராவணேஸ்வரன்.
இப்பொழுது விளக்கம் எப்படி?
ஐயா விளக்கமாக சொன்னால் பதனமாக புரிந்து கொள்வேன் ஐயா.
தசகீவன் தசகீவன்
தசகிரிவன் அப்படின்னா ஒண்ணும் புரியல.
தசம்னா எத்தனை?
தசனா பத்துன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஜெயராமா, நீ தான் தசை அதிகமா வச்சுக்கிற, உடம்பு ஃபுல்லா சதையா இருக்குது.
ஆமா ஆமா. ஆஹா, பைத்தியக்காரா, அந்த தசை வேற.
அப்படின்னா என்ன? ஆ ஆ ஆ
இவர் சொல்றத
என்ன சொல்ல?
தசனா பத்துங்க.
தசம் என்றால் 10.
10
10 சிரம்,
10 சிரமம்
20 கரையும் கரமும் உடைய லங்காபுரி வேந்தன் ராவணேஸ்வரன் ராவணேஸ்வரன்.
20 கரமமுடைய லங்காபுரி வேந்தன் அது அப்போ ராவணே ஈஸ்வரன். 10 தலை 20 கரம் ஒரே உடம்புல. ஆஹா,
கலை 10 தலை சிறந்தவன்.
கலை பத்தில் தலை சிறந்தவன்.
கலைகள் எத்தனை?
ஆஹா, சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க?
10 சொன்னீங்க.
10 கலைகளிலே தலை சிறந்தவன்.
தலை சிறந்தவன்.
மொத்த கலைகள் எத்தனை?
ஆ சொல்லுங்க. ஆயக்கல் 64?
64 கலைகளிலே 10 கலைகள் என்னை போல சிறந்த நிபுணன் இந்த உலகத்தில் ஒருவனும் கிடையாது.
ஆமாங்க. ஆ சொல்லுங்க. நிபுணன் அப்பா, அப்படியே கலை என்னங்க?
மகா இசை பிரியன்,
மகா இசை பிரியன்,
பெரும் சிவபக்தன்,
சிவபக்தன்,
சாம அதர்வணம் என்று சொல்லும்படியார் நான்கு வேதங்களையும் ஐயம் தெரிவர கற்றவன்.
சொல்லும்படியான வேதங்களையும் தெளிவர கற்றவன். ஏ அப்பா, ரேக்கி அஜுர் அதர்வண சாமம் நான்கு வேதங்களையும் சிக்கர கற்றவன்.
ஐயம் தெரிவர கற்றவன்.
கற்றவன்.
அப்படிப்பட்ட யாரும் யாருக்கு பிறந்து உனக்கு தெரியுமா?
ஆமா, நீங்க யாருக்கு பிறந்தது விளக்கமா சொல்லுங்க.
யாருக்கு பொண்ணும் தெரியாதா?
சொன்னாதாங்க தெரியும்.
சொல்றவா. அந்த வித்திர அந்த வேதம் அனுப்பாகின்ற
பாய்கின்ற
மண் துதிக்கும் வீரனாம் அளவியகமுடன் வந்து மேவினேன். இந்த விண்ணு மண்ணு துதிக்கும் வீரனாம் அழகமுடன் வந்து மேவினேன்.
ஏ அப்பா, விண்ணும் மண்ணும் துதித்து பேரலாம். ஐயா,
புலஸ்திய பிரம்மா அல்லது விஜ்ரவாகு.
புலத்திய பிரம்மா விஜ்ரவாகு புலஸ்திய பிரம்மா விஜ்ரவாகுக்கு கைது அம்மனுங்க பிறந்த
விஜ்ரவாகுக்கு கை என்று சொல்லும்படி யாராமனுக்கும் பிறந்த என் பெயரோ ராவணாசுரன். ராவணாசுரன் ராவணாசுரன்.
ஏங்க அவன் கைதி கைதி ஏம்மாங்கிறாங்க அவன்.
அதுவே பின்னாடி ராவணேஸ்வரனாக மாறி.
கேப்பா பேச்சு கேட்காதீங்க. ராவணேஸ்வரன் அது எப்படிங்க?
டேய் சொல்லிப்பாரு.
ஆஹா, சொல்லுங்க.
ராவணாசுரன் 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 சொல்லு.
ராவணாசுரன் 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 ராவணாசுரன்.
ராவணேஸ்வரன்.
ஆமாங்க, சோரன்னு சொல்ல வந்தா சீஸ்வரன் வருதுங்க.
டேய், என் உடன் பிறந்தவர்கள் யார் யார் என்று தெரியுமோ?
ஆஹா, உடன் பிறந்தவர்கள் ஐயா சொன்னாதாங்க தெரியும்.
கும்பகர்ணன்,
ஆஹா,
விபீஷணன், என் தங்கை சூர்பனகி.
விபூஷணன், சூர்பனங்கை. ஏ அப்பா, கும்பகர்ணன், விபூஷணன், சூர்பனங்கை.
இப்படி ஆமாண்டா, நான்கு புத்திராக்கள்.
ஆஹா, புத்திராக்கள்.
எனது பட்டணத்துடைய பெருமை தெரியுமா?
ஐயா விளக்கமா சொல்லுங்க. ஆஹா,
லங்காபுரி லங்காபுரி லங்காபுரி.
லங்காபுரி.
எப்படிப்பட்ட பட்டணம் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
எப்படிப்பட்ட கட்டுக்காவல் அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
காவல் சொன்னதாக தெரியும்.
அட சேனையாயிரம் வெள்ளம், அட சேனையாயிரம் வெள்ளம் தானே அருகில் கூட, சேனையாயிரம் வெள்ளம் தானே அருகில் கூட, நானே அரை சுற்றுவேன்.
ராவணேஸ்வரன்
ராவணேஸ்வரன்.
அட நானே அரசு புரிவே. இந்த லங்காபுரி பட்டணமோ 700 யோசனை அகல நிகழம் கொண்டது.
பட்டணமோ 700 வாசனை கொண்டது.
ஒரு யோசனை என்ன எத்தனை மைல்?
10 மைல்.
இப்ப குமரிக்கண்டம் பிரிஞ்ச உடனே தனித்தனியா அப்பதான் ஆப்பிரிக்கா, இந்த தமிழ்நாடு, இந்த லங்கா, சுமத்ரா, மாலத்தீவு, கட்சித்தீவு, இப்படி தீவா தனித்தனியா பிரிஞ்சு போச்சு.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. மாலத்தீவு, ஆமாங்க. எல்லாம் குட்டி குட்டி தீவா போயிடுச்சு.
பெருத்த சுனாமி பேரலை வந்து இதெல்லாம் அப்படியே தனித்தனியா பிரிஞ்சு போச்சு.
வந்து பிரிஞ்சு போச்சு.
தமிழ்நாடும் லங்கையும் ஒன்னாதான் இருந்தது.
ஆமா. இருந்தது.
இப்ப சித்தூரோட தமிழ்நாடு, காட்பாடியோட தமிழ்நாடு, அந்தாண்ட போனா ஆந்திரா, இப்படி இல்லையா?
ஆஹா. தமிழ்நாடு, ஆந்திரா. ஆமா.
அது போல லங்காபுரி தமிழ்நாட்டோட சேர்ந்துதான் இருந்தது.
ஆஹா. சேர்ந்து இருந்தது.
ஆழி பேரலையால் அது தனியா பிரிஞ்சு போச்சு.
பிரிஞ்சு போச்சு.
அப்ப ஏற்கனவே காலத்துல 700 யோசனையாக நிகழம் கொண்டது.
ஆஹா. 700 யோசனை அகலம் நீளம் கொண்டது.
இந்த 700 யோசனையாக நிகழம் கொண்ட இந்த லங்காபுரி பட்டணத்தை 7 சுற்றாகவும்,
லங்காபுரி பட்டணத்தை ஏ அப்பா 7 சுற்று,
சுற்று ஒன்றுக்கு ஒரு கோட்டையாகும்.
ஆஹா.
என்னது இது 700 யோசனைடா.
சுற்று ஒன்றுக்கு ஒரு கோட்டை. ஆமாங்க.
700 யோசனை இது உள்ள பரப்பு.
ஆஹா. ஆமா.
700 யோசனை 100 யோசனை வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படியே ஒரு சுத்து, இதுல ஒரு மதில் சுவர், அப்புறம் ஒரு சுத்து, இது ஒரு மதில் சுவர், இப்படி 7 சுற்றாகவும், சுற்று ஒன்றுக்கு ஒரு கோட்டையாகவும், கோட்டையை காப்பவர்கள் 16 கோடி சேனைகள்.
ஆமாங்க, ஒரு கோட்டை. ஏ அப்பா. ஆஹா. சுத்து மதுசுவர். ஆமாம். ஒன்றுக்கு கோட்டையாகவும். ஆமாம். 16,000 கோடி சனங்கள்.
16,000 இல்ல, 16 கோடி.
ஆ. 16 கோடி சனங்கள். அப்பா.
ஒரு ஒரு சுற்று மதிலையும் காப்பவர் 100 கோடி சேனைகள்.
காப்பவர் 100 கோடி சேனைகள்.
பட்டணம் காப்பவர் 64 கோடி.
காப்பவர் 64 கோடி சேனைகள்.
அரண்மனை காப்பவர் 30 கோடி.
காப்பவர் 30 கோடி சேனைகள். ஏ அப்பா.
நகரம் காப்பவர் 1000 கோடி.
ஆஹா. 1000 கோடி சேனைகள்.
இப்படிப்பட்ட சேனைகளுக்கெல்லாம் தளபதி யார் என்று கேட்டால் புகைக்கண்ணன், கும்பன், நிகும் நிசும்பன், பிரகஸ்தன், ரணமஸ்தன், வஜ்ரதந்தன், அதிகாயன்.
ஆமாம். கேட்டால் கண்ணன், கும்பன், நிசும்பன், பிரகஸ்தன், ரணமஸ்தன், வஜ்ரதந்தன். ஏ அப்பா, காவங்கத்தி உலக.
ஒரு ஒரு கோட்டைக்கும் சேனைகளுக்கும் தனித்தனி தளபதிகள்.
ஆமா.
இவர்களுக்கெல்லாம் யார் தளபதி என்றால் என் மகன்
என்றால் இந்திரஜெயித்து. இவர்களுக்கெல்லாம் தளபதி இந்திரஜெயித்து. ஆஹா.
அப்படிப்பட்ட யானும் எப்படிப்பட்டவன் சொன்னேன், எப்பேற்பட்ட மகாபக்தன் சொன்னேன், சிவபக்தன்.
ஆமா. ஆஹா. சிவபக்தன். ஆஹா.
தினந்தோறும் கைலைக்கு செல்ல வேண்டும், அந்த சிவபெருமானை வணங்க வேண்டும், மீண்டும் லங்காபுரி வர வேண்டும், ஏன் இந்த சிரமம் நமக்கு அப்படி என்று நான் அந்த சிவனை கோரி எப்படி தவம் செய்ய தெரியுமா?
கைலாக்கி செல்ல வேண்டும், வணங்க வேண்டும், லங்காபுரி வர வேண்டும். ஆமா. ஆஹா. ஆ ஐயா.
டேய், 3.5 கோடி
3.5 கோடி.
ஐயா வருவது பற்றெல்லாம் தருவே.
3.5 கோடி.
எங்களாட்டம் மாதரை கழுவினேன் மோகத்தினால், கழுவினேன் மோகத்தினால் ஐயமே குபேரனை எட்டி பருகிட்டேன்
ஐயா,
இந்த கையில மலையை தூக்கி சென்று நமது லங்காபுரியிலே வைத்து விட்டார்.
கைல மலையை தூக்கி சென்று வைத்து விட்டால் சிரமம்.
நமக்கு ஏன் இந்த சிரமம்? அப்படி என்று கையில மலையை தோள் கொடுத்து தூக்கினேன்.
ஆமாம். ஆஹா. தூக்கி.
அப்பொழுது மலை அசைகிறது என்று உமா பார்வதி சிவனுக்கு சொல்ல, அவர் வலது கால் பெருவிரலால் லேசாக அழுத்த அந்த மலையடியிலே சிக்குண்டு பட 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 பப்பா பஞ்சு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆஹா. மாமா பார்வதி சொல்ல ஆஹா. அழுத்த ஆஹா. ஆட்டிய
அப்ப ராவணன் வந்தார், நாரதன் வந்தார்.
வந்தான்.
அதே ராவணா, என்ன கொடுமை கேட்க நடந்த விஷயத்தை சொல்ல, நீ கவலைப்படாதே, நீயோ மகா வேத விற்பண்ணன், இசை பிரியன், இசை வாசிப்பதில் 4 பேர் வல்லவர்கள்.
ராவணா, ஆஹா. ஆமா. சொல்ல ஆஹா. சிவபக்தன். ஆமா. பிரியன், வல்லவர்கள்.
அதே ஒன்று நீ, மற்றொன்று நான், இன்னொன்று தாயாகிய கலைவாணி, இன்னொருவர் அவன் தான் அகத்தியன்.
நீ, நான், கலைவாணி, ஆஹா. ஓஹோ.
எங்களை போல சப்த சுரங்களையும் மீட்டி பாடுவதில் வல்லவர் ஒருவரும் இல்லை.
ஆஹா. ஆமாம். ஒருவரும் கிடையாது.
நீயோ சாமகான பிரியன், சிவபெருமானும் சாமகான பிரியன்.
ஆமாம். பிரியன்.
உன் தலைகளில் ஒன்றை கிள்ளி, உன் கைகள் ஒன்றை ஒடித்து, அந்த கையை காம்பாகும், தலையை மத்தாகும், அந்த கையில் உண்டா நரம்புகளை எடுத்து 7 தந்திகளாக மீட்டி சாமகானம் பாடினால் சிவபெருமான் மகன்கள் வருவார் வருவார் அப்படின்னு சொல்ல, அதை போலவே நான் செய்ய மனம் என்று சிவபெருமான் வந்து, அடே ராவணா, கண்ணே எழுந்து வாடா என்று வெளியே அழைத்து யாது வர வேண்டும் என்று கேட்க என்ன சொன்ன தெரியுமா?
கிள்ளி ஒடித்து, ஆமாம். மத்தாகவும், ஆஹா. தந்தையாக வீட்டி பாடினால் ஏ சொல்ல ஆமாம். ஆஹா. வந்து அழைத்து கேட்க ஆஹா.
3.5 கோடி ஆயுள்.
3.5 கோடி ஆயுள் வேண்டும்.
எவ்வளவு?
3.5 கோடி ஆயுள்.
3.5 கோடி ஆயுள் கொடுத்தேன்.
ஆயுள் ஆஹா.
இது போதா?
ஆ.
பொண்டாட்டிக்கிற இடத்த தேடினா புருஷன் எங்கேயுமே போவான்.
கண்டிப்பா.
அவன் நம்ம கிட்ட இருந்தா தேடிட்டான் எங்க ஓடியான்.
ஆஹா. கண்டிப்பா.
உன் இடபாகத்தில் அமரும்படியான உமா பார்வதி வேண்டும்.
வர்றா வேணும் ஆ அப்படிங்கிறாரு.
உன் பொண்டாட்டி எனக்கு வேணும். இந்தடா அடிச்சுட்டு போ.
வர்றா
இது விட்டால் போதாது, மந்திரவாள் வேண்டும் அப்படி என்று கேட்க அதையும் கொடுத்தேன் என்றார்.
போதாது, வேண்டும் ஆஹா. கொடுத்தார் உங்களோட வீரத்துக்கு மெச்சி.
கொடுத்துட்டியா?
ஆஹா.
சந்தோஷம்.
ஆமா.
சிவபெருமானி நமஸ்காரம், வருகிறேன் என்று நான் புறப்பட்டு.
ஆஹா. ஆஹா. சரி.
லங்காபுரி போனீங்க.
அப்படி வரும்போது வழியிலே ஒரு குயவன் ஒரு பூந்தோற்றம் ஏற்படுத்தி 1000 அறுத்தல் கயிறு, 1000 பொத்தல் தோண்டி இந்த கயிறை கட்டி எப்படி பயிர் பண்றான்?
வரும்போது ஆஹா பூந்தோட்டம் ஏற்படுத்தி கயிறு தோண்டி கட்டி
பூஞ்சி நட்டு வச்சுட்டான்.
ஆஹா வேறு மேலேயும் பூமியில் இருக்கும்படியா.
அது வேறெல்லாம் மேலேயும் அந்த தழை நுனியானது பூமியில் இருக்கும்படியாக பதிச்சு இவன் ஒரு குடம் தண்ணி மொள்றதுக்குள்ள கயிறு அறுந்துக்கிட்டு போகுது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ தண்ணி கொடுக்குறது ஹோட்டல் கொடுக்குது.
கயிறு முடியறானா, முடிஞ்சு மொள்றானா, வெளியே பார்த்ததுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி இருக்குது. இதை போய் நின்று பார்த்தேன்.
ஆ ஆ செய்வான்.
அட பைத்தியக்காரா, உலகத்துல எவன்டா இந்த வேலை செய்வான்? என்னடா செடி வேர் தான் பூமியில் இருக்கும், தழை மேல இருக்கும்.
அதானே. ஆ ஆ ஆமா.
பூமியில நுனிய வச்சு வேற மேல வச்சிருக்கேன். இது பொழைக்குமா?
ஆ வச்சுக்கோ.
சரி, அப்படியே பொழைக்கிறதா கூட வச்சுக்கோ. நீ மொழைய தோண்டி 1000 பொத்தல் பிஞ்சு போன 1000 அறுத்தான கயிறு இதை கொண்டு எப்படிடா எவன்டா பயிர் பண்ணுவான்?
ஆ ஆமா. ஆ அதானே.
என்னடா பூந்தோட்டம் அப்படின்னு கேட்க, என்ன இதை சொல்ல வந்துட்டேன், நீ வர வாங்கிட்டு வந்தியா அந்த லட்சணம் தான் போயா.
ஆ கேட்க இந்த பொத்தல் கயிறுக்கும் பொத்த தோண்டிக்கும் நீ வாங்கின வரத்துக்கும் சம்பந்தம்.
என்ன சம்பந்தம்? ஏய், சிவபெருமா உனக்கு உண்மையா வரம் கொடுத்தானா?
அதான் கொடுத்தார்.
உண்மையாகவே கொடுத்தார். என்ன கொடுத்தார்?
ஆஹா ஆயுள்.
3.5 கோடி ஆயுள். அப்படியா?
ஆ ஆஹா ஆமா.
இல்ல பொய். மகேஸ்வரி அதுவும் பொய்.
பொய்.
மந்திரவாள் அதுவும் பொய்.
ஆஹா பொய். ஆ ஆஹா
என்னடா சொல்ற? கையில ஏராளமான கன்னிகை இருக்கிறார்கள்.
கண்ணிகள் இருக்கார்.
அவங்க எவ்வளவு ஒருத்தி உனக்கு யாரு உனக்கு இப்ப பார்வதி தெரியும்?
ஆ
எவ்வளோ ஒருத்தி அனுப்பிச்சு வச்சுட்டா நீ கூப்பிட்டு வந்துட்ட.
அத்தானே.
அப்படியா அம்மா, நீ அப்படி நில்லு.
ஆ ஆ நில்லு.
இது என்னடா வாளு?
ஆ ஆ ஐயா.
இது மந்திர வாளா? இது மரவாளையா? இப்ப நான் என்ன செய்யணும்?
ஆ சென்று
மீண்டும் சிவனிடத்திலே சென்று 3 கோடி கொடுத்தான் அவனுக்கு.
ஆமா.
இன்னும் அரை கோடி ஏமாத்தி விட்டான்.
ஆஹா தள்ளி
3 கோடி தள்ளி அரை கோடி ஆயுள் கொடு.
பாரா
எவ்வளவு? அரை கோடி ஆயுளை கொடு.
3 கோடி ஆள் தள்ளி அறக்கும்.
நீ ஏற்கனவே 3 கோடி கொடுத்துட்டான், அரை கோடி மறைச்சுட்டான், 3 கோடி தள்ளி அதை வாங்கிட்டிய, அரை கோடி ஆயுளை கொடு, கொடுப்பான்.
ஆமா. ஆஹா தள்ளி. ஆமா. கொடு. ஆஹா
இப்ப இந்த பொண்ணை கொண்டு விட்டுற, மகேஸ்வரி வேண்டாம், எனக்கு மண்டோதரியை கொடு என்று கேளு.
ஆமா. ஆ கொடு கேளு.
அப்படியே உண்மையா ஈஸ்வரி அப்பதான் தருவான்.
ஆ
இந்த உன் மந்திரவாளி வேண்டாம், மரவாளை கொடு என்று கேளு அப்படின்னு சொல்ல, அதை போலவே சிவனிடம் சென்று, ஐயா சிவபெருமானே, இந்த மகேஸ்வரி வைத்துக்கொள், மண்டோதரியை அனுப்பு, மந்திரவாளை வைத்துக்கொள், மரவாளை கொடு, 3 கோடியை தள்ளு, அரை கோடி கொடு.
ஆமா. கேளு. ஆஹா சென்று பெருமானே, ஆமா. ஆஹா கொல் கொடு. ஆமா. கொடு.
அப்படியே கொடுத்தனர்.
ஆஹா சரி.
திரும்ப வந்து பார்த்தா பூந்தோட்டம் பூத்து குழுகுதா.
நல்ல கவுரு, நல்ல தோண்டி, நல்ல பூந்தோட்டம், நல்லபடியா தண்ணி அரைச்சி ஊத்துறாங்க.
அப்ப பார்த்தா சரியான தகுதியான வரத்தை இப்பதான் உண்மையா பெற்று வந்திருக்கிறாய்.
ஆ நீ வாங்கின வரத்துக்கு இந்த தண்ணி. சபாஸ்.
அதனால இப்பதான் ஐயா இந்த பூஞ்செடிலாம் எப்படி பாத்தியா அப்படின்னு சொன்னான்.
ஆஹா ஆ கண்டிப்பா. ஆஹா சந்தோஷம்.
மிகவும் சந்தோஷம் அடைந்து வந்தேன்.
ஆஹா ஐயா.
டேய், எனக்கு அண்ணன், எனக்கு பங்காளி யாரு?
அண்ணன், பங்காளி. ஆ
அவன் தான் அழகாக குபேரன். குபேரன்.
குபேரனா?
நான் பிறக்கும்படியான இந்த புஷ்பகுமாரம் எப்படி கிடைத்தது தெரியுமா?
ஆமா. எப்படிங்க?
கையில பிறந்ததை சுட்டு முடிஞ்சிச்சே.
ஐயா,
ஐயா,
கையில் வரையை தூக்கி குடை போல் பிடித்தவன், குபேரனை அடித்தவன், புஷ்பகரத்தை பறித்தவன், அவன் ஆண்ட லங்காவை விட்டு அடித்து துரத்தி எனக்கு சொந்தமாக்கி கொண்டவன்.
குடையோர் பிடித்தவன், பறித்தவர், துரத்தி கொண்டவர்.
இப்படிப்பட்ட யானும் எப்படி அரசாட்சி செய்கிறேன் தெரியுமா?
எப்படிங்க?
எனக்கு யார் யார் முன்ன மந்திரின்னு சொன்னேன்.
யாருங்க?
புகை கண்ணுக்கும் பண்ணிக்கும் உடனே போய் வாயோ வாயு மாறியே தகத்த இந்திரன் தாழ் பிடிக்கவே, தகத்த இந்திரன் தாழ் பிடிக்கவே, தாய் கடுமதி ஓடி ஒழிக்கவே, மகத்தாயன் பஞ்சாங்கம் படிக்கவே, பரமசிவனுக்கு என்றால் குடிக்கவே.
ஐயா
சிம்மாதனத்தினால் அமர்ந்தால்
அமர்ந்தால்
மெத்த பழுத்து மேனி எல்லாம் திறந்து கைலாயபதியாகிய சிவபெருமான் மகனாகிய குண்டோதன் கையிலே உடலெங்கு நான் அணிவதற்கு தினம் வெந்நீர் கொடுத்திருக்க வேண்டும்.
சிவபெருமான் அனைவருக்கு வெந்நீர் கொடுத்து அனுப்ப வேண்டும்.
வெந்நீர்னா என்னடா?
திருநீர் திருநீர்.
திருநீர். பிரம்மா பஞ்சாங்கம் படிக்க வேண்டும்.
பஞ்சாங்கம் படிக்க வேண்டும்.
வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் சொல்லும்படியால் மூன்று காலாகாலங்களை வரைந்து எனக்கு பஞ்சாங்கம் படிச்சுட்டே இருக்கணும்.
பிரம்மா.
பிரம்மா எனக்கு என்ன வேணும்?